ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு sweet recipe பார்க்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்கான்னு கேட்பாங்க. ஸோ பிஸ்கெட்டு, ஸ்வீட்ஸு அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வீட்டிலே ஹெல்த்தியாக இந்த மாதிரி ஒரு மூடி தேங்காய் இருந்தால் போதும், நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுத்துர்லாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூடி தேங்காய் அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு 3 ஏலக்காவை அதோட சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சதை இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கலாம். பேன் ஹீட் ஆனோடனே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு பிரியமான நட்ஸு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி நல்லா பொரிச்சோன்னே பார்த்திங்கன்னா கோல்டன் ப்ரௌனில் வந்தோடனே பார்த்திங்கன்னா தேங்காய் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இதோட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை சேர்த்துருக்கனால நம்ம அடி பிடிச்சிரும் டக்குன்னு. ஸோ அதனால் நான்ஸ்டிக் பேனாக எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நல்லா கனமான பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இது நம்ம கிளறும் போதே பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு அல்வா மாதிரியே வந்துடும் சீக்கிரமாக. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய்க்கு நான் 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை பார்த்திங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்குது, அதனால் நான் 3/4 கப் எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நம்ம இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நமக்கு அந்த சர்க்கரையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இலக்கமாக இந்த மாதிரி வரும். இப்போ பாருங்கள், அடுத்த ஸ்டேஜில் நமக்கு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சுருண்டு வந்துடும். இன்னும் ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வச்சுருந்தோம்னா நல்லா நமக்கு அல்வா பதத்தில் வந்துடுச்சு. இதோட டேஸ்ட் உண்மையாகவே அப்படியே நம்ம கருப்பட்டி அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்படியே இருக்குதுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் குழந்தைகளுக்கு. சும்மா கொஞ்சோண்டு கொடுத்தோன்னாலே போதும். இல்லை இதை எடுத்துட்டு குட்டி குட்டி பாலாக எடுத்து வச்சுட்டு நம்ம ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்றதுக்கு கூட நம்ம 1 வீக் ஃபுல்லாகவே இதை வச்சுக்கலாம். இது நமக்கு கெட்டு போகாது. கை விடாமல் பார்த்திங்கன்னா கை போட்டு போட்டு நம்ம எடுக்காமல் ஒரு ஸ்பூனில் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 5 டேஸ்லேருந்து 6 டேஸ் வரைக்குமே இதை வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு சூப்பரான தேங்காயில் ரெடி பண்ண ஸ்வீட் ஒன்று ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு வாசமாக டேஸ்ட்டாகவும் இருந்தது. எல்லாருமே ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட குழந்தைங்களுக்கு பிடிக்கும் ரொம்பவே. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கே பாருங்கள், சூப்பராக கருப்பட்டி அல்வா மாதிரியே இருக்குது. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.